Hello friends, welcome to Iniya Illam channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னோடய பூஜை ரூமில் வந்து நான் இதெல்லாம் தான் வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணுவேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பூஜைனாலே வந்து ஃபஸ்ட்டு தீபத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அதுவும் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இப்படி தான் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும்னு. என்னென்னா, காமாட்சி அம்மன் விளக்கை வந்து ஃபஸ்ட்டு தரையில் வைக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு மனையில் வந்து மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு அச்சதையெல்லாம் போட்டு அதற்கு மேலே தான் வந்து நம்ம வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கணும். விளக்குக்கு அடியில் வந்து அஞ்சு ரூபா காயின், அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா காயின் கூட வச்சு நம்ம விளக்கேற்றலாம். எந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணாலும் நான் வந்து விநாயகர் வழிபாடு முக்கியமாக செய்யணும்னு சொல்லியிருப்பேன். மனையில் வைக்கல அப்படின்னா பித்தளை தாம்பாள தட்டுலேயும் வச்சுக்கலாம், இதே மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி விளக்கு தட்டெல்லாம் வந்து எந்த கிழமையில விளக்கணும் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்குது. வியாழக்கிழமை தான் விளக்குறது நல்லது. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம சமைக்கணும், மற்ற வேலையெல்லாம் நிறைய இருக்கும். அந்த டைமில் நம்ம வீடு சுத்தம் பண்ணுறது, விளக்கு தட்டு கழுவுறது அப்படின்னு செஞ்சிட்டோம்னா பூஜை பண்ணுறப்ப நம்ம ரொம்ப டயர்டாகிடுவோம். முதல் நாளே வந்து பூஜைக்கு தேவையான வேலையெல்லாம் நம்ம ப்ரிப்பேராக செஞ்சு வச்சுட்டு மறுநாள் தேவையான வேலையெல்லாம் நம்ம செய்யறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். பூஜை பண்ணுறதும் நம்ம வந்து மைண்டு ஃப்ரீயாக ஆகிடும். பூஜை பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுச்சு டைம் ஆகிடுச்சு நம்ம ரொம்ப பரபரப்பாக சாமி கும்பிடுவோம். நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி நிம்மதியாக நம்ம சாமி கும்பிட முடியாது. நிச்சயமாக சாமியோட ஸ்லோகங்கள்லாம் வந்து நம்ம நிதானமாக அமைதியாக படிக்கணும். வீட்டில் வந்து சாமி பாடல்கள் ஒலிக்கிற இடத்துலையும் மந்திரங்கள் நம்ம சொல்கிற விதத்துலேயும் தான் வீடு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சி இருக்கும். மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் நமக்கும். எப்பயுமே காமாட்சி அம்மன் விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் திரி போடணும். இது மாதிரி பஞ்சில் நம்ம திரி நம்மளே திரித்து நம்ம போட்டோம்னா விளக்கோட சுடர் வந்து நல்லா முத்து முத்தாக அழகாக நின்று எரியும். அப்புறம் பஞ்சு திரி வந்து விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போனாலும் திரி வந்து பற்றிட்டு எரிஞ்சு போகாது, தானாகவே மலை ஏறிடும். நம்ம அதனால் பயப்பட தேவையில்லை. அதுக்காக தானாகவே மலை ஏறிடும் அப்படின்னு கவனக்குறைவாக இருந்துடாதீங்க. பூஜை முடிஞ்சதும் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வெயிட் பண்ணி விளக்கை வந்து குளிர வைக்கிறது தான் நல்லது. சாமிக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டேன்.
அடுத்தது வந்து கோலம் போட்டுக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி தாமரைப்பூ கோலமும் நட்சத்திரமும் போட்டுட்டேன். கோலன்றது வந்து பூஜை அறைக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை நிறைய தரும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து ரெண்டு கிழமையிலையுமே வந்து முக்கியமாக மூன்று கோலங்கள் வந்து எப்பயுமே போடுங்க. என்னென்ன கோலம்னா ஹிருதய கமலம், ஐஸ்வர்ய கோலம், லக்ஷ்மி குபேர கோலம். இது மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்றாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை போ தொடர்ந்து போட்டுக்கிட்டே வாங்க. யார் வீட்டிலலாம் தினமும் தவறாமல் கோலம் போட்டு வச்சுருக்காங்களோ அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சி இருக்கும். ஹிருதய கமலம் கோலம் வந்து போட்டோம்னா பண நெருக்கடி இல்லாமல் இருக்கும். ஐஸ்வர்ய கோலம் வந்து சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். லக்ஷ்மி குபேர கோலம் போட்டால் வாழ்க்கையிலையும் குடும்பத்துலேயும் நல்ல சுபீட்சத்தை கொடுக்கும். நான் வந்து இந்த மூன்று கோலத்தையுமே என்னோடய வாசலில் இருக்க துளசி மாடத்துக்கிட்ட நான் வந்து போட்டு காமிக்கிறேன். அந்த பதிவையும் நீங்கள் பாருங்கள். கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு விளக்கு ஏற்றியாச்சு. நான் வந்து எளிமையாக தான் உங்களுக்கு இதை வந்து புரிகிற மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். விளக்கு ஏற்றின பிறகு வந்து தீபம் வந்து கரெக்டான ஒளியை கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து சரி பண்ணி விடணும். விளக்கு ஏற்றிட்டு வத்தி ஏற்றி வச்சுட்டேன். ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு தான் முக்கியமாக வைக்கணும். அப்படி தான் நம்ம சாமியை அழைக்கணும். வெத்தலை பாக்கு இல்லாமல் ஒரு பூஜையும் நம்மளுக்கு நிறைவடையாது. உங்கள்கிட்ட என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை எளிமையான முறையில் கூட நீங்கள் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். பூஜை ரூமில் வந்து தண்ணி முக்கியமாக நம்ம வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வேண்டுதலை வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கும் போது அந்த வேண்டுதலை வந்து உள் வாங்கிக்கும். உள் வாங்கிக்கிட்டு அதுதான் நமக்கு அந்த வேண்டுதலையே நிறைவேற்றி கொடுக்கும். கண்டிப்பாக தண்ணி வைங்க. அந்த தண்ணியை மறுநாள் வந்து கால் படாத இடத்துலையோ அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்கோ ஊற்றி விட்ருங்க. டெய்லி தண்ணி மாற்றிருங்க, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வைங்க. என்னோடய குலதெய்வத்துக்கு வந்து பதினோரு ரூபாய் காசு வச்சு நான் வந்து சாமி கும்பிட்ருக்கேன். எனக்கு வந்து அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். இவ்வளோ நேரம் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை தான் உங்களுக்கு வந்து நான் டிப்ஸாக கொடுத்துருக்கேன். நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வரேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மேலே மேலே உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். Thank you.